அலமது இல்லாத் அன்பார்ந்த சகோதரிகளே சகோதரிகளே என்று நாங்கள் கிதாப பாடத்திலே அத்தர் சுஸ் ஆஷிர் என்கின்ற பத்தாவது பகுதியிலே பத்தாவது பாடத்தில் இருக்கின்றோம் இந்த பாடத்திலே நாங்கள் ஐன் ஐன் ஆகிய இரண்டு ஹர்புகளையும் பற்றி பார்ப்போம் ஐன் ஐன் இரண்டு ஹர்புகளும் ஒரே மாதிரி எழுதப்பட்டிருக்கின்றன ஆனால் வித்தியாசம் ஐனுக்கு மேலால் ஒரு புள்ளி இருக்கிறது இந்த ஹர்ஃபுகள் தனித்தனியாக எழுதப்பட்டிருக்கின்றன அடைப்பு இந்த ஹர்ஃப் ஒரு களிமாவுடைய ஆரம்பத்தில் எவ்வாறு எழுதப்படும் அதேபோன்று நடுவிலே அதேபோன்று இறுதியிலே எவ்வாறு எழுதப்படும் என்பதை உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கின்றன பிறகு பல களிமாக்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன இந்த களிமாக்கள் ஐன் ஆயின் ஆகிய ஹர்ஃபுகளை கொண்டிருக்கின்றன அவை ஹரக்கத்து பெற்ற நிலையிலும் சுக்குன் பெற்ற நிலையிலும் இந்த களிமாக்களில் இடம்பெற்றிருக்கின்றன ஆரம்பமாகவும் நடுவிலும் இறுதியிலும் இடம்பெற்றிருக்கின்றன அவற்றை நீங்கள் அவதானித்துக் கொள்ளுங்கள் முதல் களிமா ஆபரா சுது ரொஜா

ترغيب إنجي. غين كسرة سي بترغنا غين فتحة سي بترغنا ادت ده, ده. ده غين ضمة سي بترغنا قراب مشغول يروغ يغزل الذي يغزل زغب أفرغ أفرغ يغزل رغب أفرغ அடுத்ததாக தமிழ் சா இவயின் ஹாவுக்கும் ஹைனுக்கும் இடையிலே நீங்கள் வித்தியாசப்படுத்த வேண்டும் இரண்டையும் ஒரே மாதிரி மொழியக்கூடாது சிலர் இரண்டு ஹர்ஃபுகளையும் வித்தியாசப்படுத்தாமல் இருப்பார்கள் எனவே நீங்கள் ஹா மொழிகிறீர்களா ஹைன் மொழிகிறீர்களா என்று உங்களுக்கும் புரிய வேண்டும் உங்களை செயல்படுப்பவர்களுக்கும் புரிய வேண்டும் இப்போது பாருங்கள் இங்கே உள்ள கனிமாக்களை ஹலப ஹ ஹ ச يخيب يغيب يخلب يغلب يغور بخور يغور بخور غلف خلف خلال غلال يغبط يخبط خمار غمار بود

வல்லசி தாவி ஹர்பல் கைனி ஃபீசத்துடன் ஐனை சுமந்த களிமாக்களை ஒருவரியிலும் ஹைனை உள்ளடக்கிய களிமாக்களை அடுத்த வரியிலும் நீங்கள் எழுத வேண்டும் பாருங்கள் இங்கே பல களிமாக்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன ஐங்க உள்ள களிமாக்களை ஒருவரியிலும் கைன் உள்ள களிமாக்களை அடுத்த வரியிலும் நீங்கள் எழுத வேண்டும் இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய களிமாக்களை நான் சுருக்கமாக சொல்கிறேன் ஆதில் ஒராப் எஸ்ராவ் மு مغرب زعيم مغزل راغب عنب غزير عزيز التدريب الثالث اقرأ التراكيب والجمل التالية ثم اكتبها في المرة كلية تركيب نينجل واسينجل وسنامي بوكل جملة كل باقي هلي واسيت أذني يلده اه، بينتم اه، تاني تاني ثاني أشرك الله أنا لابي هو عندهم هو واقيم مغزل دعد عمار عم عادل معطف غالب غلب غسان عبد العظيم عدنان عامل في مصنع صعيد عدنان عامل في مصنع صعيد